السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم صل وسلم وبارك وزد وأكرم وترحم وتحنن على سيدنا محمد وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، يقول الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. إن يشأ يذهبكم ويأتي بخلق جديد وما ذلك على الله بعزيز. صدق الله العظيم. கண்ணியத்துக்குரிய கௌரவத்துக்குரிய அகில இலங்கை ஜமியத்துலமாவின் தலைவர், பொருளாளர், கௌரவத்துக்குரிய உப தலைவர்களே, குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய கௌரவத்துக்குரிய ஷேக் கலாநிதி எங்களுடைய கலீல் அஹ்மத் முனீரி ஹதரத் அவர்களே, ஏனைய கௌரவத்துக்குரிய உலமாக்களே, நிறைவேற்றுக்குழு அங்கத்தவர்களே, கிளைகளுடைய மாவட்ட பிரதேச கிளைகளுடைய பொறுப்புதாரிகளே, ஒவ்வொரு ஊரிலிருந்தும் சமூகத்துக்கு பங்களிப்பு செய்யக்கூடிய வளவாளர்களே, தனவந்தர்களே, பங்களிப்பு செய்யக்கூடிய கௌரவத்துக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த ஒன்று கூடலை கபூல் செய்து நமக்கு, நம்முடைய குடும்பத்துக்கு, சமூகத்துக்கு, நாட்டு மக்கள், உலக மக்கள் அனைவருக்கும் ஹைரான நலவான ஒரு ஒன்று கூடலாக அல்லாஹ் இந்த ஒன்று கூடலை ஆக்கி வைக்க வேண்டும் என்ற துவா பிரார்த்தனையுடன், இதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அந்த தீங்கை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நாட்டு மக்களையும் உலக மக்கள் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும் என்ற துவாவோடு, குறிப்பாக உலமாக்கள் என்ற அடிப்படையிலையும் முஸ்லீம்கள் என்ற அடிப்படையில் நாம் ஒரு அமானிதத்தை சுமந்திருக்கிறோம். இந்த அமானிதம் தான் தீனுடைய, வஹியுடைய, இல்முடைய அமானிதம். ஏனைய மனிதர்களோட, ஏனைய மக்களோட எங்களை ஒப்பிடுற நேரத்தில் எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு தனித்துவம், எங்களுக்கு அல்லாஹ் பிரத்யேகமாக எக்ஸ்க்ளூசிவாக ஒரு அமானிதமாக அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒரு தனித்துவமான ஒரு பொறுப்பு, அது ஒரு நிஅமத்தும் தான், அதுதான் வஹியுடன், இந்த தீனுடன், அல்லாஹுடன், இஸ்லாத்துடன், அல்லாஹுடைய ரசூலுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோட நமக்கு இருக்கக்கூடிய உறவு. ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் ஏதோ ஒரு அமைப்புல இந்த வஹியோட, அல்லாஹோட, அல்லாஹுடைய ரசூலோட ஒரு தொடர்பு கொண்டுண்டான். இந்த மனித இனத்துடைய கௌரவம், கண்ணியம், இந்த மனித இனத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு இந்த வஹியுடன் தொடர்பானது தான் அல்லாஹ் இந்த மனித இனத்துக்கு தந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய சிறப்பாக இருக்குது. அதிலையும் குறிப்பாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்தாகிய நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு சிறப்பு. இந்த அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு பெரிய அமானிதத்தை, ஒரு பொறுப்பை நாங்கள் சுமந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவதாக வஹி இறங்கினத்திலிருந்து அன்று முதல் இன்று வரைக்கும் அந்த வஹியை ஈமான் கொண்டு அவங்களோட சூழ இருந்த சஹாபாக்கள் எந்த அமானிதத்தை சுமந்தாங்களோ அதே அமானிதத்தை தாங்க சுமந்திருக்கிறோம். ஒவ்வொரு காலத்துல அந்த அமானிதத்தை நிறைவேற்றுவதற்காக, அந்த பொறுப்பை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹ் உலமாக்களை, நல்ல மக்களை, ஈமானுள்ள சாலிஹான நல்ல மக்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கும். அது அல்லாஹுடைய, அல்லாஹு யஜ்தபி இலைஹி மையஷா வயஹ்தி இலைஹி மையுனீப். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தீனுடைய அமானிதத்தை கொடுக்கும் போது முன்வைத்த மிக முக்கியமான ஒரு விடயம்தான் மா வஸ்ஸா பிஹி நூஹா வல்லதி அவ்ஹைனா இலைக் வமா வஸ்ஸைனா பிஹி இப்ராஹீம வ மூசா வ ஈசா அன் அகீமுத்தீன் வலா தத்தஃபர்ரகு ஃபீஹ். இந்த தொடரான இந்த வசியத், இந்த அமானிதத்தை நாம் சுமந்திருக்கிறோம். அந்தந்த காலங்களில் அல்லாஹ் நபிமார்களுக்கும் இந்த அமானிதத்தை சுமந்தவங்களுக்கு தேவையான ஆற்றலை, வளத்தை, முஅஜிசாக்களை அல்லாஹ் வழங்கினார். அதான் அந்த காலத்தோட இருக்கக்கூடிய அறிவு. அந்த காலத்துல எந்த துறையில மக்கள் முன்னேறி கொண்டிருந்தாங்க, எதை ஒரு டூலாக, எதை ஒரு கருவியாக பயன்படுத்தினார்களோ அந்த கருவியை, அந்த டூலை அழகான முறையில் ஈஜாபியத்தாக, சரியான முறையில் பயன்படுத்தி இந்த அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு சமூகம் எல்லா காலத்திலும் இருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படியான மக்களை எல்லா காலத்திலையும் தெரிவு செய்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் நம்மை இந்த நூற்றாண்டில் இந்த நாட்டில் அல்லாஹ் எங்களை தெரிவு செய்திருக்கிறான். அல்லாஹ்வுக்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் இந்த அமானிதத்தை நிறைவேற்றக்கூடிய கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும் என்ற துவாவோடு, குறிப்பாக எங்களோட முன்னோர்கள் 1000 வருடங்களுடைய ஒரு சரித்திர பின்னணியில் உள்ள இலங்கை முஸ்லீம்கள் எவ்வளவு காலம் ஒரு பயணம் நாம் வந்திருந்தோம் என்றால் அது தனியாக உலமாக்களுடைய தனி முயற்சியால மாத்திரமல்ல, உலமாக்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கக்கூடிய துறை சார்ந்தவர்கள், ஒவ்வொரு துறையில இல்முள்ளவர்கள், அல்லாஹ் இந்த உலகத்துல அவர்களுக்கு கொடுத்த சில வளங்கள், அதிகாரங்கள், செல்வங்கள், பலங்கள், இந்த அனைத்துமே இந்த 1000 வருட இலங்கை முஸ்லிம்களுடைய இந்த பயணத்துல எல்லோரும் அந்தந்த காலங்களில் அர்ப்பணிப்பு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய அர்ப்பணிப்புகளை கபூல் செய்ய வேண்டும். அவர்களுடைய கபருடைய வாழ்க்கையை அல்லாஹ் சிறப்பாக்கி வைக்க வேண்டும். நாளை கியாமத்து நாள்ல அவங்களோட வெற்றி பெற்ற கூட்டத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கி வைக்க வேண்டும். இன்றைய இந்த கூட்டத்துடைய பிரதானமான நோக்கம், தீனுடைய அடிப்படைகள் ஒரு காலமும் மாறாது. அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல், குர்ஆன், சுன்னா, குர்ஆனையும் சுன்னாவையும் எங்களுடைய முதல் 2 நூற்றாண்டில் வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், ஃபுகஹாக்கள் எந்த வடிவத்தில் விளங்கினாங்களோ அந்த வடிவத்தில் ஒரு அடிப்படை, ஒரு ஃபவுண்டேஷன் போடப்பட்டிருக்குது. அந்த ஃபவுண்டேஷன்ல எந்த ஒரு காலமும் மாற்றம் உண்டாகாது. அந்த ஃபவுண்டேஷனை அடிப்படையாக வைத்து காலத்துல நாம் முகம் கொடுக்கக்கூடிய சவால்களை அதை சரியாக விளங்கி இந்த நேரத்தில் எந்த முறையில் நாம் இந்த சவால்களுக்கு நாம் முகம் கொடுக்க வேண்டும், அதுக்கு தேவையான வளங்கள் என்ன, அதுல எப்படி நாம் ஒன்றுபட்டு இந்த பணியை செய்யலாம். இதில் முதலாவது பணிதான் எல்லா மக்களையும் அல்லாஹோட எப்படி தொடர்புபடுத்துறது. ஃபலா தகுர்ரன்னகுமுல் ஹயாத்து துன்யா வலா யகுர்ரன்னக்கும் பில்லாஹில் குரூர். இந்த உலக வாழ்க்கையுடைய ஏமாத்தத்துல உம்மத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அது தேவை, அதை நாம் பயன்படுத்த வேண்டும். ஆனா அது யதார்த்தம் அல்ல, அது உண்மை அல்ல, போலியானது. மக்களை எப்பொழுதும் அல்லாஹுடன் வஹியுடன் தொடர்படுத்தக்கூடிய ஒரு அடிப்படையான பொறுப்பை நாம் சுமந்திருக்கிறோம். அது எல்லா காலத்திலையும் எல்லா முறையிலையும் எல்லா டூல்களையும் பயன்படுத்தி நாம் செய்ய வேண்டும். இது மிக முக்கியமான விடயம். இரண்டாவது, நாம் சமூக தலைவர்கள் என்ற அடிப்படையில் இந்த இல்முடைய, இந்த தீனுடைய உலமாக்களுடைய வழிகாட்டலுடன் சேர்ந்து இதுல மிக முக்கியமான ஒன்றுதான், எங்களுக்கு மத்தியில ஒரு பலமான ஒரு உறவு, ஒரு கொலபரேஷன் உண்டாக வேண்டும். நாங்க எல்லோரும் உலமாக்கள் வேற, சமூகம் வேற அல்ல.
எந்த சமூகம்? மூசா அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் பனி இஸ்ராயல்களோட எவ்வளவு பாடுபட்டார்கள். ஒரு ஆற்றலான திறமையுள்ள கலீமுல்லா, தைரியமுள்ள ஒரு நபி மூசா அலைஹிஸ்ஸலாம். ஆனா அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த அமானிதத்தை சுமக்கக்கூடிய ஒரு சமூகம் இருக்கல்ல, ஒரு சமூகம் இருக்கல்ல. ஃபிரௌனுடைய அந்த அநியாயங்கள்ல இருந்தும் பனி இஸ்ராயலை பாதுகாத்தாங்க. ஆனா மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தலைமத்துவத்துல பலஸ்தீன மஸ்ஜிதுல் அக்ஸாவை திரும்ப மீள பெறக்கூடிய பாக்கியம் கிடைக்கல. இது குர்ஆன் பேசக்கூடிய விடயம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு சமூகத்தை உருவாக்கி போனாங்க, ஒரு சமூகத்தை உருவாக்கிட்டு போனாங்க. அந்த சமூகத்துல வந்தவர்கள் தான் யூஷா இப்னு நூன், மூசா அலைஹிஸ்ஸலாமோட இருந்த அந்த ஃபதா, அதே போல தாலூத், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம் உருவாக்கின சமூகம். வஹியுடைய அந்த அல்லாஹ்வுடைய தொடர்போட தௌராத்தோட தொடர்பான ஒரு சமூகம். அந்த சமூகம் தான் பலஸ்தீன மஸ்ஜிதுல் அக்ஸாவை திரும்பவும் அந்த என்னை கைப்பற்றி அதை தூய்மையான முறையில் பாதுகாக்கக்கூடிய ஒரு சமூகமாக மாறும். அந்த அடிப்படையில் தலைமத்துவம் மட்டுமல்ல, சமூகத்துடைய கொலபரேஷன், அந்த சிந்தனை நாம் ஒவ்வொரு துறையிலையும் எங்களுக்கு ஆற்றல் இருக்கலாம். ஆனா எங்கள் எல்லோருடைய நோக்கமும் அல்லாஹ், அல்லாஹுடைய ரசூல், அல்லாஹோட உம்மத்தை தொடர்படுத்துற அதுல கொலபரேஷன் நாங்க எல்லோரும் ஒன்றா சேரும். அரசியல்வாதிகள் ஒரு தீனுடைய அமானிதத்தை செய்து கொண்டிருக்கிறாங்க, வியாபாரிகள் தீனுடைய அமானிதத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள், சமூகத்தில் ஏனைய தலைவர்கள் தீனுடைய ஒரு அமானிதத்தை நீங்க சுமந்திருக்கிறீங்க. இதில் உலமாக்களும் சமூகத்துடைய வளவாளர்கள், இளம் இணை வாலிபர்கள், யுவதிகள், பெண்கள் ஒரு பெரிய ஒரு அமானிதத்தை சுமந்திருக்கிறாங்க. எங்கட எதிர்கால சமூகத்தை 9 மாதம் அவங்க சுமக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு குழந்தை சமூகத்துக்கு பிறக்கிறதா உம்மமால இருந்து, தாய் அல்ல, கிராண்ட் மதர்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது என்று குர்ஆன் சொல்லுது. அந்த கிராண்ட் மதருடைய நியத், ஒரு கிராண்ட் மதருடைய நியத்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வெளிப்பாடு. அப்ப இந்த பெண் சமூகம் நாம் எல்லோரும் இந்த கொலபரேஷன்ல ஒன்றாக சேர்ந்து இந்த அமானிதத்தை சுமந்து போகணும். இது ரெண்டாவது மிக முக்கியமான ஒரு விடயம். எப்படி நாங்க ஒன்று படுறது, எப்படி ஒன்று சேர்றது. மூணாவது மிக முக்கியமான விடயம்தான், நாம் சுமந்து வேலை செய்யும் போது எங்களுக்கு மத்தியில இது ஒரு இயல்பானது, எல்லோரும் வித்தியாசமான சிந்தனையில் இருக்கிறதுனால சில சிக்கல்கள் உண்டாகும், பிரச்சனைகள் உண்டாகும். ஏன் ஒவ்வொருத்தருடைய அண்டர்ஸ்டாண்டிங் டிஃப்ரெண்டாக இருக்கும். இதுல எங்களுடைய தொடர்பாடல், எங்களுடைய கம்யூனிகேஷன், நாம் பேசக்கூடிய விடயம் இது மிக தெளிவாக இருக்க வேண்டும். நான் இன்று இந்த விடயத்தை முன்வைக்கிறேன். எங்களுடைய ஷேக் கலீல் அஹ்மத் அவர்கள் ஒரு உரையில அழகான முறையில ஒரு எதிர்கால சமூகத்தை கட்டி எழுப்புறதுக்கு முக்கியமான விடயங்கள் என்ற அடிப்படையில் அவர்கள் சொன்ன சில விடயங்கள் 100க்கு 100 எல்லாமே அந்த விடயமோ தெரியாது. ஆனா அதுக்கு பின்னால நான் சில விடயங்களை வாசித்து அதோடு நான் தொடர்படுத்துறேன். கம்யூனிகேஷன், நபிமார்கள்ட்ட இருந்த ஒரு பெரிய ஒரு பலம் என்னண்டா, அவங்க தெளிவாக மக்களை என்ன செய்வாங்க, அட்ரஸ் பண்ணுவாங்க. தெளிவில்லாத விடயங்கள், சந்தேகங்கள் உண்டாகும் போது உடனே பதில் அளிப்பார்கள், தெளிவை கொடுப்பார்கள். அப்ப ஒரு சாரார் இருப்பாங்க, அவங்களுக்கு என்னத்தை தான் சொன்னாலும் சவா உன் அலைஹிம் அன்தர்தஹும் அம்லம் துந்திருஹும் லா யுமினூன் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா அவங்க அல்ல, ஒரு சாரார் இருக்கிறாங்க நடுநிலையில ஒன்றும் தெளிவில்லாம இருக்கிறாங்க, அவங்களுக்கு நாம் தெளிவு வழங்கணும். இந்த கம்யூனிகேஷன் தெளிவாக இருக்கணும். ஒருவருக்கொருவர் கூட்டாக நாம் வேலை செய்யும் போது, when Muslims work together, நாம் ஒன்றாக வேலை செய்யும் போது, அன் அகைமுத்தீன் வலா தத்தஃபர்ரகு ஃபீ, கருத்துல நாங்க வேறுபடலாம், இலக்குல எங்களுக்கு வேறுபட முடியாது, இலக்குல வேறுபட முடியாது. அதனால தான் இன்று ஒவ்வொரு கிளைகளுடைய ஜமீத்துலமாவுடைய பொறுப்புதாரிகளும் அந்த கிளையில உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஏனைய எங்களோட முஸ்லிம் சமூகத்துடைய தலைவர்களை நீங்க அழைத்து வர சொல்லிக்கிறோம். என்னண்டா, நாங்க சேர்ந்து இதை வேலை செய்யணும், எங்களோட கம்யூனிகேஷன் மிக கிளியராக இருக்கணும். இன்று எங்களுடைய முஸ்லிம் பாடசாலைகளுக்கு பொறுப்பான மேஜர் நஸ்முதீன் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவங்க அந்த பொறுப்பிலிருந்து கிட்டத்தட்ட 900க்கு மேற்பட்ட முஸ்லிம் பாடசாலைகளுக்கு எடுகேஷன் மினிஸ்ட்ரியில பொறுப்பா இருக்கிறாங்க. ஒரு கம்யூனிகேஷன், ஒரு லெட்டர்ல எல்லாம் பிரின்சிபல்களும் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நீங்க இந்த செய்தி எடுத்துட்டு போகணும். இந்த கொலபரேஷன் எல்லாம் பிரின்சிபல் மாறும், பாடசாலை முஸ்லிம் பாடசாலையுடைய அதிபர்கள், அதே போல ஆசிரியர்கள், ஜமீத்துலமாவோட உலமாக்களோட சமூக தலைவர்களோட பள்ளி மஸ்ஜிதோட அவங்க சேர்ந்து வேலை செய்யணும். கம்யூனிகேஷன் மிக தெளிவாக இருக்க வேண்டும். இது மிக முக்கியமான கம்யூனிகேஷன்ல ரெண்டு பக்கம் இருக்குது. ஒன்று நாம் சமூகத்துக்கு சொல்றது, ரெண்டாவது கம்யூனிகேஷன் தான் நாங்க அல்லாஹோட உரையாடுறது. சமூக பணியில் இருக்கக்கூடிய நாங்க அல்லாஹோட அதிகமாக பேசணும். குமில் லைல இல்லா கலீலா என்ற அடிப்படையில நாம் அல்லாஹோட கம்யூனிகேட் பண்ணணும். எங்களோட ஆத்திரங்கள், எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலைகள் நாங்கள் அல்லாஹ் இடத்துல நாம் முன்வைக்க வேண்டும். சூரத்துல் ஃபாத்திர், உலமாக்கள் வந்திருக்கிறீங்க. சூரத்துல் ஃபாத்திருடைய அது மக்கால் இறங்கின ஒரு சூரா. அல்லாஹ் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு ஆறுதலாக இறக்கி வைத்த ஒரு சூரா. இந்த சூராவுடைய தஃசீரை நீங்க படிங்க. அதே நேரத்தில் அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக நாங்க தெளிவாக எங்களுக்கு மத்தியில சந்தேகங்கள் இருக்கக்கூடாது, நாங்க ஒன்றாக இந்த பயணத்தில் இருக்க வேண்டும். கடைசியாக இந்த மூணு, எங்கட அல்லாஹுடன் உள்ள தொடர்பு, அதே போல எங்களுக்கு மத்தியில உள்ள என்னை தொடர்பாடல்கள், நாங்க ஒன்றாக சேர்ந்து எப்படி வேலை செய்யறது, அதே போல இறுதியாக இப்படியான ஒரு நாம் ஒன்றாக வேலை செய்யும் போதுதான் ஒரு சிறந்த ஒரு சமூகத்தை, ஒரு ஜீல எங்களுக்கு உருவாக்கலாம். சில நேரங்கள்ல எங்கட அர்ப்பணிப்புகள் அதனோட பலனை எங்கட வாழ்க்கையில பூமிக்கு மேல் இருக்க கூட காண கிடைக்காது. ஆனா பூமிக்கு கீழே போயிட்டு கபர்ல இருந்து அல்லாஹ் எங்களுக்கு காட்டுவான். அதான் சதக்கத்துல் ஜாரியான்றோம். நிச்சயமாக நாங்க அதை பார்ப்போம். எங்களோட எந்த ஒரு இது முயற்சிகளும் வீணாகாது. நாம் உலகத்துல வாழக்கூடிய காலங்கள்ல சில நேரத்துக்கு எங்களுக்கு காண கிடைக்காது. இந்த நிகழ்வையும் இந்த ஜமியத்துலமாவை உருவாக்கின சாஃபர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹ் அவங்க கபர்ல இருக்க போல காண்பிக்கிறான் என்ற ஒரு எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்குது, ஒரு ஆவல் என்கிட்ட இருக்குது. என்னென்றா நிச்சயமாக அவங்களுடைய சதக்கத்துல் ஜாரியா தான் நாம் எல்லோரும் இந்த இடத்துல இந்த பங்களிப்பு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில Tajdid என்ற பேரில் எங்கட உப செயலாளர் சொன்னதை போல நாம் யாப்புல பல திருத்தங்களை கொண்டிருக்கிறோம். அதுல எங்கட மூத்த உப தலைவர்கள் 5 பேர் இருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரிவை பொறுப்பெடுத்து தனியாக மஷூராவோட அகில இந்திய ஜமியத்துலமாவுடைய நிறைவேற்று குழு அங்கீகாரத்தோட அவங்க தனியாக அதுகளுக்கு தலைமை தாங்கி அதுகளுக்கு செயலாளர்கள் இருக்கிறாங்க. எல்லோருமாக சேர்ந்து உங்களோட ஒவ்வொரு கிளைகளும் இதை ஜமியாவுடைய தலைமை எந்த எந்த இதை சுமந்து இருக்குதோ அதை ஒவ்வொரு ஊர்லையும் அதை பிரதிபலிக்கணும். எங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியான ஒரு முஸ்லிம் சமூகம் இந்த நாட்டில் இருக்க வேண்டும். பிரயோஜனமான பங்களிப்பு செய்யக்கூடிய ஈமானுடன் இஸ்லாத்துடன் தீனுடைய தனித்துவத்தை பாதுகாத்து கொண்டு இந்த உலகத்துல மக்களுக்கும் அல்லாஹுடைய படைப்புகளுக்கும் புரோஷனமான எல்லா துறையிலையும் ஹலாலான எல்லா துறையிலையும் முன்னோடிகளாக எங்களோட முஸ்லிம் சமூகம் மாற வேண்டும். அப்படியான ஒரு பயணத்துல அதுக்கு ரெண்டாவது ஒரு ஜேர்னி நூற்றாண்டை முடிச்சு ரெண்டாவது நூற்றாண்டு பயணத்துல அகில இந்திய ஜமியத்துலமா இருக்கிறோம். அந்த அடிப்படையில அந்த பயணத்தை கொண்டு செல்வதற்காக வேண்டிதான் ஜமியாவுடைய பணிகள் இஸ்லாத்தை பாதுகாக்கிறதுக்கு அதுக்கான ஒரு முயற்சி, அதே போல முஸ்லிம் சமூகத்துடைய உரிமைகள் முஸ்லிம் சமூகத்தை பாதுகாக்கிறதுக்கு நெறிப்படுத்துறதுக்கான முயற்சிகள், அதே போல பொதுவாக இந்த நாட்டு மக்கள் எல்லோருக்கும் இந்த தீனத்தை வைத்து அவங்க எல்லோருக்கும் நலவ நாடி அவங்களுக்கு ஹைரை உண்டாக்கக்கூடிய முயற்சிகள், அதே போல தேசிய மட்டத்துல அரசாங்கங்களோட சேர்ந்து பொறுப்புதாரிகளுடன் சேர்ந்து நாங்க எப்படி கொலபரேஷனாக வேலை செய்ய வேண்டும் என்று நாம் அப்படியான ஒரு பணியிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். இறுதியாக சர்வதேச ரீதியாக உலமாக்கல், சர்வதேச அமைப்புகள் எங்கட கொள்கையோட எங்கட இலக்கோட அதோட ஒன்றுபடக்கூடிய அந்த தூய்மையான அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாத்துடைய அடிப்படைகளோட பயணிக்கக்கூடிய சர்வதேச அமைப்புகளுடனும் சேர்ந்து நாம் உலக மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் பங்களிப்பு செய்யக்கூடிய அமைப்பில் எங்களுடைய இந்த பங்களிப்பு இருக்குது. இறுதியாக ஒரு விடயத்தை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். எங்களுக்கு தெரியும், நவம்பர் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து தொடர்ந்து ஒரு வாரமாக இந்த நாட்டில் ஏற்பட்ட தித்வா சைக்ளோனின் காரணமாக நாட்டுடைய 20 மாவட்டங்கள்லையும் மக்கள் பாதிக்கப்பட்டாங்க.
எல்லா இடத்திலையும் அதில் கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளிலும் முஸ்லிம்கள் 60% முஸ்லிம்கள் பாதிக்கப்பட்ட அந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அகில இலங்கை ஜமீத்துலமாவுடைய வழிகாட்டுல கேட்டு எங்களோட ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு கிளையும் மஸ்ஜிதுகளோட சேர்ந்து அழகான நான் சொன்ன அந்த கொலபரேஷன் நடந்துச்சு. நிர்வாகத்தோடையும் அங்க இருக்கக்கூடிய சமூக சேவை அமைப்புகளோட சேர்ந்து ஜமியாவுடைய வழிகாட்டின் அடிப்படையில மாஷா அல்லாஹ் நாடளாவ ரீதியில எந்த பகுதி உங்களுக்கு பொறுப்பு தரப்பட்டதோ அந்த பகுதிக்கு போயிட்டு ஒரு அழகான ஒரு பணியை நீங்க செய்திருக்கிறீங்க. அது இன்னும் கொழும்பு, இன்னும் கண்டி அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் இன்னும் தொடராக வாழ்வாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய சில முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்குது. அதுக்கு அகில இலங்கை ஜமித்துலமாவின் தலைவர், பொருளாளர், உப தலைவர்கள், நிறைவேற்று குழு சார்பாக உங்கள் எல்லோருக்கும் இந்த பங்கில் இந்த விடயத்தில் பங்களிப்பு செய்த உங்கள் எல்லோருக்கும் நான் நன்றி செலுத்தி, இவ்வாறு நாம் ஒன்றுபட்டு இந்த பயணம் போகும்போது இன்ஷா அல்லாஹ் எங்களுக்கு ஏழுமான விடயங்களை செய்துட்டு போகலாம். எங்களால குறைகள் நடந்தால் நீங்க உலமாக்கள் இருக்கிறீங்க, சமூக தலைவர்கள் இருக்கிறீங்க, அழகான முறையில நான் சொன்னேன், அழகான ஒரு கம்யூனிகேஷன்ல அதை சரிப்படுத்தி கொண்டு எங்களுக்கு இந்த பயணத்தை கொண்டு போகலாம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்ள வேண்டும். நம் அனைவருக்கும் அல்லாஹ் இஹ்லாஸை நசீபாக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டி மாத்திரம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். நாம் எல்லோரும் அல்லாஹ்வின் பக்கம் தேவை உள்ளவர்களாக இருக்கிறோம். இந்த எந்த புகழும் எங்களுக்குள்ளதல்ல, எல்லாம் வல்லாஹு அல் கனியுல் ஹமீத். எல்லா புகழும், இந்த எல்லா பணியுடைய எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குரியது. நாங்க யாரும் கனி இல்லை, நாங்க ஃபுகரா, அல்லாஹ்வின் பக்கம் தேவையுள்ளவங்களாக இருக்கிறோம். அல்லாஹ் நாடினா எங்களை எடுத்து போட்டு வயத்தி பிஹல்கின் ஜதீத், அல்லாஹ் இன்னொரு படைப்பை கொணந்து அவனுடைய இந்த பணியை செய்யலாம். ஆனா அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் எங்களையும் எங்களுடைய சந்ததிகளையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் அல்லாஹ் ஈமானையும் இஸ்லாத்தையும் மேலோங்க வைக்க வேண்டும். நம் அனைவருடைய குறைகளை மன்னித்து அல்லாஹ் நம் அனைவரும் ஒத்துமையாக இன்று ஒன்று கூடினதை போல நாளை கியாமத்து நாள்ல அல்லாஹுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாஅத்தை பெற்று இந்த ஹவுதுல் கௌசர்ல ஒன்று சேர்ந்து அதே போல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்க வேண்டும். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபீனா முஹம்மத் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.